வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆண்களுக்கு ஏன் வந்து பூண்டு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறையா பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது, முக்கியமாக ஆண்களுக்கே உரியான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த பூண்டு. இந்த பூண்டு அவங்களுக்கு தேவையான சக்திகளையும் மன அழுத்தங்களையும் நரம்பு பலவீனம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது தாங்க இந்த பூண்டு. ஸோ எல்லா ரகசியத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த பூண்டை வந்து இந்த பூண்டில் செய்யக்கூடிய அந்த பூண்டை பாலை அவங்க மூணு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாவே அவங்களுக்கு உடலில் மிகப்பெரிய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதை இந்த பூண்டு பாலை எப்படி தயாரிக்கிறது, இந்த பூண்டு பாலை எப்போ எந்த டைமில் குடிக்கணும், இது குடித்தா என்ன நன்மைகள் ஏற்படும், யாரெல்லாம் இதை குடிக்கலாம், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை பூண்டும் பாலும் ஏன் வந்து இவ்வளோ ஸ்பெஷல், அதுவும் ஆண்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் அப்படி என்ன தான் அந்த சத்துக்கள் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஏன்னா பூண்டு வந்து ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஏஜெண்ட்டாக இருக்குது. இதில் ஆன்டி பாக்டீரியல் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மை, இது எல்லாமே பூண்டில் இருக்குது. பாலில் அப்படி என்ன சத்து இருக்கோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் கால்சியம் இருக்குது, புரதம் இருக்குது இப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த பாலில் கால்சியம் இருக்குது, புரதம் இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணுது? நம்மளுடைய நரம்புகளை கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்டுகள் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஆதாரமாக இருக்கும். ஸோ இது பூண்டு பால் ரெண்டுமே சேரும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்குது. அதான் நரம்பு பலத்தை அதிகப்படுத்துறது, ஆண்களுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கறது, ஆண்களுக்கான ஹார்மோன்களை வந்து சமநிலைப்படுத்துறது, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சூடை கட்டுப்படுத்துறது, இது எல்லாத்துக்கும் வந்து இந்த பூண்டு பால் உதவி பண்ணுது. அதுக்கு மேலே ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த டிப்ரெஷன், அதாவது மன அழுத்தம், மன சோர்வு, இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது தாங்க இந்த பூண்டு பால். இந்த பூண்டு பாலை குடிக்கிறனால ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான ஆறு நன்மைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் நன்மை என்னென்னா, ஆண்களுக்கான அந்த ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறத இது உதவி பண்ணும். ஸோ அவங்களுக்கு ஹார்மோன் வந்து நல்லா பேலன்ஸாக ஸ்டெபிளைஸாக இருக்கிறதுக்கு இந்த பூண்டு உதவி பண்ணும். ஏன்னா பூண்டில் வந்து அலிசிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள் இருக்குதுல்ல, இது உடலுக்குள்ளே போய் அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைச்சிட்டு அவங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். அதே மாதிரி ஆண்களுக்கு வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, வீட்லையா இருந்தாலும் சரி, நெல் நிறையா இடங்கள்ல அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஒரு மன அழுத்தம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மன அழுத்தத்தை எல்லாத்தையுமே குறைச்சி அவங்கள நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டு பால் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி ஆண்களுக்கு தேவையான அந்த சக்திகள் அந்த சக்திகள் வந்து கிடைக்கிறதுக்கும், ஆண்களுக்கு உரிதான அந்த உறுதிகளை அதிகரிக்கிறதுக்கும், உடலில் வந்து நல்ல உறுதியாக இருக்கிறதுக்கும், உடலை வந்து நல்லா கட்டமைப்பாக வச்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களையுமே கொடுக்கக்கூடியது இந்த பூண்டு பாலுங்க. இதுக்காக நிறைய ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாத்திரை மருந்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் பூண்டு பாலை மூணு நாள் நீங்கள் எடுத்து குடிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு தேவையான சக்திகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். அடுத்து ரெண்டாவது நன்மை என்னென்னா, ஆண்களுக்கு நரம்பு பலத்தை ரெண்டு மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இந்த பூண்டு பால் வந்து உதவி பண்ணுது. உடலில் இருக்கக்கூடிய நரம்பு பலம் வந்து குறையும் போது நீங்கள் இந்த பாலை எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த ஸ்ட்ராங்கான நரம்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய நரம்புகளை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கும் இது உதவும். அது மாதிரி பிளட் சர்க்குலேஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த பூண்டு பால் உதவி பண்ணும். அப்புறம் உங்களுடைய அந்த மசில்ஸ் எல்லாத்தையும் மசில்ஸில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்டிஃப்னஸை குறைக்கிறதுக்கும் இந்த பூண்டு பால் உதவி பண்ணும். அதே மாதிரி நிறைய ஆண்கள் வந்து கடினமாக வேலை செய்வாங்க. அவங்களுக்கு கை கால் வலி இந்த வலியெல்லாம் நிறைய ஏற்படும். உடல் வந்து சோர்வாகவே இருக்கும். ஸோ அந்த கை கால் வலி, உடல் சோர்வு இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த பூண்டு பால் உதவி பண்ணுது. மூன்றாவது நன்மை என்னென்னா, ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த பூண்டு பால் உதவி பண்ணுது. உங்களுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து நல்லா இயங்குறதுக்கு பூண்டு பால் உதவி பண்ணும். அப்படி ரத்த ஓட்டம் உங்களுக்கு இயங்கலைன்னா உங்கள் உடலில் வந்து உங்களுக்கு எனர்ஜியே கிடைக்காது. முக்கியமாக ஆண்கள்னால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. எனர்ஜி இல்லைன்னா எந்த வேலையுமே செய்ய முடியாதுல்ல. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜி வேணும்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து சீராக இயங்க வேணும். ரத்த ஓட்டம் சீராக இயங்கலைன்னா கை கால் வலியும் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பூண்டு பாலை எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக இயங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய இதயம் இதயம் சார்ந்த எல்லா நோய்களுமே வந்து சரியாகும். சில பேருக்குலாம் வந்து கொழுப்பு போய் அடைச்சிக்கிட்டு இருக்கும், கொழுப்பு கட்டி இருக்கும். இந்த கொழுப்பு கட்டி எல்லாமே கரைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய இதயத்தை வந்து இதயம் சார்ந்த எந்த நோயுமே உங்களுக்கு வரையாது. உங்கள் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் இந்த பூண்டு பாலை குடித்தாலே போதும். உங்களுடைய இதயம் வந்து நல்லா பம்ப் ஆகிறதுக்கு இந்த பூண்டு வந்து உதவி பண்ணுது. உங்களுக்கு வந்து பல மடங்கு நல்ல சக்திகளாக கொடுக்கக்கூடியது தாங்க இந்த பூண்டு பால். இது நான்காவது நன்மை என்னென்னா, உங்களுக்கு செரிமான பிரச்சனை இல்லை வயிற்று பிரச்சனை, கேஸு, ப்ளோட்டிங் இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த பாலுக்கு இருக்குது. ஆண்களுக்கு அதிகமாக வெளியில் சாப்பிட்ற பழக்கம் நிறையாவே இருக்கும். அது நிறையா ஹோட்டல் ஃபுட்ஸ் தான் வந்து சாப்பிடுவாங்க. வீட்டு சாப்பாடு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய காரணத்தினால வெளியில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இதனால உங்களுக்கு வயிற்று பிரச்சனை நிறையாவே வரும். அசிடிட்டி வரும், டைஜஷன் ப்ராப்ளம் வரும், ஃப்ளோட்டிங் வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வுனா அது பூண்டு பால் தாங்க. இது வந்து ஒரு இயற்கையான மெடிசன் தான். இதனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லை. நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை குடிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த அனைத்து விதமான பிரச்சனையுமே சரியாகும்.
அடுத்து ஐந்தாவது நன்மை என்னென்னா, மன அழுத்தம், டென்ஷனான ஒரு லைஃப், இது ரெண்டுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ரெமிடினா அது பூண்டு பால் தாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுடைய வீட்லேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உங்களை டென்ஷன் படுத்திகிட்டே இருப்பாங்க. உங்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆண்களுக்கு நிறைய டென்ஷனான ஒரு லைஃப் தான் இருக்கும். ஸோ அந்த டென்ஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா நீங்கள் இந்த பூண்டு பாலை எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய அந்த டென்ஷன் எல்லாமே குறைஞ்சிரும். நீங்கள் நார்மலாக ஆயிடுவீங்க. ஏன்னா பூண்டில் வந்து ட்ரைப்டோஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நான் உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ண உதவும். உங்களுடைய மூளையை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். அதே மாதிரி உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஹார்மோன்ஸை வந்து குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு தூக்கத்தையும் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு டென்ஷன் இருக்கும். அந்த ஆஃபீஸில் உள்ள டென்ஷனோடு வீட்டுக்கு வருவீங்க. வீட்டில் இருக்கவங்களை திட்டுவீங்க. அப்புறம் வீட்டிலேயே ஒரு பிரச்சனை உருவாகும். ஸோ இதனால் உங்களுக்கு அந்த நைட்டு முழுக்க தூக்கங்கிறதே வராது. உங்களுடைய தூக்கமும் கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் இந்த பாலை வச்சு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா நல்ல தூக்கமும் வரும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து நல்லா நீங்கள் ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அதிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. ஸோ உங்களுடைய டென்ஷனான அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபடுறதுக்கு இந்த பூண்டு பால் ஒன்று உங்களுக்கு போதுங்க. அடுத்து ஆறாவது நன்மை என்னென்னா, ஆண்களுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. அதாவது இம்யூனிட்டி பவர் பல மடங்கு அவங்கள ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இந்த பூண்டு உதவி பண்ணுது. அதாவது வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகளில் இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இந்த பூண்டு பால் வந்து உதவி பண்ணுது. இது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை குறைக்கவும் செய்யும். ஸோ வைரஸ், பாக்டீரியா போன்ற பெரிய பெரிய இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே தவிடுபடியாக ஆக்குற தன்மை பூண்டுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிக பல மடங்கு அதிகப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணுது. அதுவும் இந்த குளிர் காலங்களில் வரக்கூடிய இருமல், காய்ச்சல், சளி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை பூண்டு பாலுக்கு இருக்குது. அடுத்து இந்த பாலை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு கப்பு பால் எடுத்துக்கிறங்க, இல்லை மூணு இல்லை நாலு பல் பூண்டு வந்து எடுத்துக்கிறங்க. அதை சின்ன சின்னதாக நறுக்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து தேன், உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும், அதாவது உங்களுக்கு இனிப்பு ஏதாவது ஆட் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து தேன் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நான் வெறும் பாலே குடிச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தேனை கட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு தேவைன்னா மிளகு ஆட் பண்ணிக்கிறீங்க. மிளகு ஆட் பண்ணால் நல்லது, மிளகும் தேனும் ஆட் பண்ணால் நல்லது. உங்களுக்கு பிடிச்சா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் பாலை வந்து செல் ஒரு வெஷலில் ஊற்றிட்டு பாத்திரத்தில் ஊற்றி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த பூண்டு பல் இருக்குல்ல, அந்த பூண்டு பல்லை அதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து தேன் கலந்தோ இல்லை பவுட்ரு மிளகுத்தூள் பவுட்ரு கலந்தோ நீங்கள் குடிக்கலாம். குடித்து நைட்டு இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை குடிக்கலாம். இதை தினமும் அதாவது மூணு நாட்கள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தாவே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அடுத்து தொடர்ந்து ஏழு நாட்கள் குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம். ஆனால் மூணு நாட்கள் குடிச்சிட்டு கேப் போட்டுட்டு அடுத்த மூணு நாள் குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம். இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் உடலில் ஏற்படும். யாரெல்லாம் இந்த பாலை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்க குடிக்கக்கூடாது. லாக்டோஸ் இன்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசீஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது. அடுத்து உங்களுடைய பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது இது நீங்கள் எடுக்க வேணாம். அதுக்கப்புறம் பிபி, அதாவது ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அவங்க வந்து நீங்கள் உங்களுடைய டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அதுக்கான மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நண்பர்களே, இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த பூண்டு பாலை நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிறீங்க. அப்படி எடுக்கும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.